The Lord. இந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். Second Timothy chapter four verse eighteen. கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிற தேவன். எல்லா விதமான தீமைகளுக்கும் நம்மளை ஆண்டவர் மீட்டு ரட்சித்து நம்மளை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை காப்பாற்றி இருக்கிறாரா? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் எத்தனையோ தீமைகள் இல்லை, எவ்வளோ தீமைகள் நம்மளை ஒன்றுமில்லாமல் பண்ணியிருக்க கூடும். ஆனால் அவற்றிலிருந்தெல்லாம் நம்மளை ரட்சித்தார், நம்மளை பாதுகாத்தார், நம்மளை காப்பாற்றினார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அவர் ஒரு சில வசனங்களை சொல்லி இதனுடைய ஆழத்தை நான் புரிந்து கொள்வதற்காக ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவருடைய, ஏன்னா தீமோத்தேயுக்கு அவர் கடைசி எழுதின புஸ்தகம் இல்லையா, அவர் மரணத்தை அனுபவத்திற்கு முன்பாக அவர் எழுதுகிற ஒரு சில வார்த்தைகளைத்தான் நம்ம இங்க பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறாரு, அவர் கூட இருந்தவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, ஒரு சிலர் நல்லவங்களா இருந்தாங்க, ஒரு சிலர்லாம் எவ்வளோ மோசமானவங்களா இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் அவர் அப்படியே சொல்லிட்டே வரார். பாருங்களேன், பதினாலாவது வசனத்துல அவர் சொல்றாரு, கண்ணானாகிய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான், அவனுடைய செய்கைக்குத்தக்கதாய் கர்த்தர் அவனுக்கு பலன் பதிலளிப்பாராக. நீயும் அவனை குறித்து எச்சரிக்கையாய் இரு, அவன் நம்முடைய வார்த்தைகளுக்கு மிகவும் எதிர்த்து நின்றவன். நான் முதல் விசை உத்தரவு சொல்க சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடே கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. அல்லேலூயா. என்ன சொல்றாரு? நான் முதல் விசை உத்தரவு சொல்லும் பொழுது, ஏன்னா அவர் டிஃபென்ஸ்ல அவர் தன்னை டிஃபெண்ட் பண்றதுக்காக அவர் நிற்கும் போது யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஒருவனும் என்னோடே கூட இருக்கவில்லை, ஒருவர் கூட என்னோட இருக்கல. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமா எத்தனை பேர் ஆசீர்வாதத்தை பெற்றாங்க இல்லையா? வசனம் சொல்லுது, அவருடைய ஹேண்ட் கர்ச்சீஃபை தொட்டவங்க கூட சுகம் அடைஞ்சாங்களாம். அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடந்துச்சு. அவ்வளோ ஜனங்களுக்கு அவர் நன்மை செய்தார். ஆனா யாருமே அவர் கஷ்டத்தின் நேரத்துல யாருமே அவர் கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. அவங்க எப்படியே என்னை கைவிட்டாங்க, ஆனா அந்த குற்றம் அவங்க மேல சுமர வேண்டாம். இந்த மாதிரி யார் சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே வார்த்தைகளை அவர் சொன்னார் இல்லையா? இயேசு கிறிஸ்துவ எல்லாரும் கைவிட்டாங்களா? ஆண்டவரிடத்துல போஜனத்துக்காய் வந்த ஜனங்கள் எத்தனை பேர்? ஆசீர்வாதத்துக்காய் வந்த ஜனங்கள் எத்தனை பேர்? நல்ல வார்த்தைகளுக்காய் வந்தவர்கள், சுகத்துக்காய் வந்தவர்கள், ஆண்டவர்கிட்ட போனா சுகம் கிடைக்கும்னு வந்தவங்க எல்லாரும் சுகத்தை பெற்றாங்க, எல்லாரும் நன்மையை பெற்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவைக்கு நேராய் போகும்போது அவர் சொல்றாரு, நான் தனிமையா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எல்லா சீஷர்களும் ஓடி போயிட்டாங்க. கெத்செமனே தோட்டத்துல அவரை பிடித்த மாத்திரத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைரக்ஷன்ல ஓடிட்டாங்க. யாருமே இயேசு கூட வரல. கூட வந்த இந்த பேதுரு என்ற ஒரு சீஷன் கூட ஒளிந்து நின்று அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ அவரை பார்த்து, நீயும் அவரோட இருந்தவர் தானே அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அவரை யாருன்னே தெரியாது அப்படின்னு மறுதளித்ததை நாம் பார்க்கிறோம். கூட இருந்த சீஷர்கள் மறுதளித்தார்கள். பிரியமானவர்களே, எவ்வளோ வேதனையான ஒரு சம்பவம் இல்லை? நான் இன்னைக்கு நல்லா இருக்கும்போது நிறைய பேர் நம்ம கூட இருக்கிறாங்க. நல்லா நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் போது, இல்லை நல்லா நம்மளால யாருக்கும் பிரயோஜனம் இருக்கும்போது அநேகர் நம்மளிடத்துல இருக்கிறார்கள். ஆனால் நம்மளால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்மக்கிட்ட ரொம்ப பணம் இல்லை, ரொம்ப பலன் இல்லை, நம்ம மற்றவங்களுக்கு ஒருவேளை பாரமாயிருவோமோன்ற பயத்திலேயே அநேகர் என்ன செய்கிறாங்க, நம்மளை விட்டு போய்விடுகிறார்கள். இதுதான் மனிதர்கள், இதுதான் மனிதனுடைய உலகம். இதே பாதையில இயேசு கடந்து சென்றார். இதே பாதையில் அப்போஸ்தலனாகிய பவுல் கடந்து சென்றார். அவர் சொல்றார், யாருமே என் கூட இருக்கல, எல்லாரும் என்னை விட்டுட்டு விட்டுட்டாங்க, என்னை கைவிட்டுட்டாங்க. ஆனா அந்த குற்றம்லாம் அவங்க மேல சுமராதிருப்பதாக. ஆனா பதினேழாவது பதினேழாவது வசனத்தை, கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று. ஆமேன். எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, ஆனா கர்த்தர் என்னை கைவிடல. கர்த்தர் எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறும்படி, நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆமேன். கர்த்தர் கூட இருந்தார். கர்த்தர் என்னை ரட்சித்தார். கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். கர்த்தர் என்னை விடுவித்தார் என்று பவுல் சொல்லுகிறார். எவ்வளோ மனிதர்கள் நம்மளோட கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க ஒருவேளை இந்த இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் நம்மளை கைவிட்டாலும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். நேற்று நம்ம என்ன தியானிச்சோம்? ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பதிமூணு தியானிச்சோம். என்ன தியானிச்சோம்? ஆண்டவர் என்ன சொன்னாங்க? வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அந்த கர்த்தர் பவுல் அப்போஸ்தலருக்கு துணையாய் நின்ற அதே கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் துணையா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம பிள்ளைங்க கைவிடலாம், அம்மா கைவிடலாம், அப்பா கைவிடலாம், கணவன் நம்மளை விட்டு கைவிட்டு போகலாம், அநேக காரியங்களை நம்மளை விட்டு போகலாம். ஆனா கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன். நம்ம நினைக்கிறோம் தானியேல் மட்டும்தான் சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிக்கப்பட்டார். அப்போஸ்தலனாகிய பவுலும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை எல்லா தீமையிலிருந்தும், எல்லா வியாதிகள், விக்கினங்கள், கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், மன போராட்டம் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் உங்களை ரட்சித்து, எல்லா தீமையிலிருந்தும் உங்களை ரட்சித்து நம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். என்னை காப்பாற்றுவார், நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவார், நம்முடைய குடும்பத்தை, உறவுகளை, அன்பானவர்களை கர்த்தர் பாதுகாத்து காப்பாற்றுவார். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த அருமையான வார்த்தைக்காய் ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் பிரேயர்ல வந்தவங்க ஜெபம் பண்ணலாமா?